இன்றைக்கி வந்து உளுந்தங்களி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். உளுந்தங்கஞ்சி ஆல்ரெடி நம்ம செஞ்சுருக்கோம் நம்ம சேனலில். இது வந்து உளுந்தங்களி. இதுக்கு வந்து உளுந்து ஒரு கப்பு, கால் கப்பு அரிசி போட்டு அதிலே 2 ஏலக்காய் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுருக்கோம். இது வந்து பனங்கருப்பட்டி. இதை வந்து தண்ணியில் போட்டு நம்ம இது கரைச்சி மண் இல்லாமல் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ உளுந்தங்களி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 2 கிளாஸ் வாட்ரு ஊற்றி நம்ம வந்து பனங்கருப்பட்டியை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். கருப்பட்டி நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாவை வந்து ஒரு பேனில் சேர்த்துட்டு அந்த கருப்பட்டியை இதில் நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இது நம்ம வந்து அடுப்பில் வச்சு கிண்டும் போது ஒரு 2 to 3 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு நல்லா கெட்டியாக களி பதத்துக்கு வந்துடும். அப்போ வந்து நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து இதை நல்லா கிளறி எடுக்கலாம். இப்போ இந்த மாதிரி பபிள்ஸ் பபிள்ஸாக வரும். நீங்கள் கைவிடாமல் கொஞ்சம் கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கெட்டியாக களி பதத்துக்கு வந்துடும். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். இன்னும் கொஞ்சம் கெட்டியானா நம்ம இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த டைம்லேயே இதில் கொஞ்சம் பிஞ்ச் ஆஃப் சால்ட்டும் சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் இன்க்ரீஸ் ஆகும். சும்மா லைட்டாக சால்ட் சேர்த்துக்கலாம். இந்த கரண்டியில் ஒரு கரண்டி நல்லெண்ணெய் எடுத்தோம்னா நமக்கு சரியாக இருக்கும் இந்த களிக்கு. நல்லா கிளறி உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை கலர்னிங்கன்னா நல்லா களி பதத்துக்கு வந்துடும். இப்போ பார்த்தாலும் உளுந்தங்கஞ்சி அந்த மாதிரி ஒரே மாதிரியே செய்யாமல் இது ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்டியாக இருக்கும். ப்ளஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். செய்ய கொஞ்சம் லேட் ஆகும், ஆனால் இது டக்குன்னு காலியாகிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
இதை நீங்கள் நல்லா செஞ்சு வச்சிட்டிங்கன்னா 1 or 2 days வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சி. இது எப்படி செக் பண்ணோம்னா, தண்ணியில் கை நனைஞ்சிட்டு நம்ம தொட்டு பார்த்தோம்னா கையில் ஒட்டாமல் வந்துருச்சுன்னா இது ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இதை வந்து சூடாக சர்வ் பண்ணலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye.
டேஸ்டியான உளுந்தங்களி ரெடி ஆயிடுச்சு. Weekly 2 times or 3 times இதை செஞ்சு சாப்பிட்டா எலும்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, bye.